இப்போ வெளியூர் போகிற பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம பேட்ரி காரில் வந்து இந்த இடத்துல இறங்கி இங்கே தான் உங்களுக்கு லிஃப்ட்டும் எஸ்கிலேட்டரும் படிக்கட்டுலாம் இருக்குது இங்கேருந்து நாம் எங்கே போகிறோம்னா எம்டிஸ் அதாவது பெட்ரோல் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு நம்ம இங்கேருந்து போக போகிறோம் எஸ்கலேட்டர்லாம் இருக்குது கொஞ்சம் அப்படி போனீங்கன்னா படிக்கட்டு இருக்குது லிஃப்ட் இருக்குது நம்ம எஸ்குலேட்டரில் போகலாம் இப்போ நம்ம வந்து மாநகர பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டோம் தமிழ் ஹாய் எவ்ரிபடி வெல்கம் டு பெபிள் சேனல் சி நம்ம பெபிள்ஸ் தமிழ் சேனலில் நிறைய சென்னை மாநகரத்துக்கும் மாநகரத்துக்கு வெளியில இருக்கிற மாநகர பேருந்துகள் பற்றின பேருந்து ரூட்டை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டே வந்திருக்கோம் அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சென்னைக்கு அருகில் கிளம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து நிறைய பஸ்ஸுகள் மாநகரத்துக்கு இயக்கிட்டு இருக்காங்க அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கிளம்பாக்கம் டு வேளாச்சேரி ஃபிஃப்டி ஒன் அந்த பஸ்ஸு ரூட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் முதலாவது உள்ள ஸ்டாப் வந்து கூறப்பாக்கம் ஸ்கூல் ஸ்டாப் இது பஸ் நிற்க போகிறது வண்டலூர் ஜூ ஸ்டாப் இது ரயில்வே பெலூர் பஸ் ஸ்டாண்ட் இது பெருங்கலூர் ஸ்டாண்ட் பஸ் அன்னைக்கு வந்து ஒரு ஸ்டாப் அது இந்து மிஷன் ஸ்டாப் இந்த மிஷன் ஹாஸ்பிட்டல் ஸ்டாப் இது தாமரம் போவாது கிழக்கு தாமரம் தான் ஸ்டாப் இது வந்து மேடவாக்கம் வடிப்பாக்கம் கீழ்கட்டை அந்த ரூட் போகிறதுனால மேலே பிரிட்ஜ் ஏறி ரைட் எடுத்து ரோடு வந்து வேளாச்சேரி ரெயின் போய்டும் இது வந்து மேடவாக்கம் கீழ்கட்டை வெளியே வேளாச்சேரி போகிற பஸ்ஸு இருக்கு Gracias.

ఇప్పుడు బస్సు నింప్ రోడ్ జంగ్షన్ స్టాప్ ఇప్పుడు బస్ ని మహాలక్ష్మి బస్ ని రాజు కీల పాకం బస్ స్టాప్ ఎలా వేళా మెయిన్ రోడ్ తాంబరం టు بس نکل کامراج پور بس نکل سیم بس نکل گا بس

ஃபுட் ஸ்டாப் ஸ்டாப்பு இப்போ பஸ் வந்து மேடவாக்கம் ஊருக்குள்ளே போயிட்டு இருந்து மேடவாக்கம் மணிக்கிறது போகிற பஸ் இது பஸ் பஸ்ஸு போயிட்டு இருந்தது மேடவாக்கம் இப்போ மேடவாக்கம் ரங்கநாதபுரம் பஸ் ஸ்டாப் இது இப்போ பஸ் இன்றைக்கு அது மேடவாக்கம் ஜங்ஷன் पड़ी करें जयचंद स्टाप है पड़ी कने गौरमेंट स्कूल स्टाप பஸ் நிற்கிறது வந்து பள்ளிக்காரங்க தாமரைக்குளம் ஸ்டாப் இப்போ பஸ் நிற்கிறது நாராயணபுரம் ஸ்டாப்பு அது பாலாஜி டெண்டர் காலேஜ் இது காமாட்சி மெமோரியல் ஹாஸ்பிட்டல் ஸ்டாப் வேலை என்ன இது மயிலை பாலாஜி நகர் பஸ் ஸ்டாப் இருக்குது இங்கே இறங்கி தான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகணும் இங்கே இறங்கி பிடிச்சி கீழே போனோம்னா நம்ம ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிடலாம் வேளாச்சேரி சென்னை சில்க் ஸ்டாப் ஃபிஃப்டி ஒன் எச் பஸ்ஸில் நாம் இப்போ வந்தோம் இது வந்து ஒரு சாதாரண கட்டின பேருந்து தான் இது வந்து நமக்கு மேடவாக்கம் தாம்பரம் போகாமல் மேடவாக்கம் பள்ளிக்கரணை அந்த மார்க்கமாக இது வேளாச்சேரி வந்துருக்கு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இருக்குது அது வந்து கிளம்பாக்கத்தில் இருந்து இதே மாதிரி ரெண்டு மூணு சீரியஸ் பஸ் இங்கே வேளாச்சேரிக்கு இருக்குது நாமும் வந்தது ஃபிஃப்டி ஒன் எச் சீரியஸ் பஸ்ஸில் தான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்களை ப்ரெஸ் பண்ணுங்கள் அப்போ தான் எங்களோட அடுத்தது வீடியோ நீங்கள் பார்க்க முடியும் மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவை நான் உங்களை சந்திக்கிறேன் நன்றி bubbles tamil